காலத்தால் அழிஞ்சு போன ஏழு பழங்கால உலக அதிசயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஏழாவது இடத்துல லைட் ஹவுஸ் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா. எஜிப்ட் நாட்டில் கட்டப்பட்ட இந்த லைட் ஹவுஸ் நிலநடுக்கத்தால் இப்போ அழிஞ்சு போயிருச்சு. ஆறாவது இடத்துல ஹேங்கிங் கார்டன் ஆஃப் பேபிலோன். இதுவும் ஒரு மன்னரால் அவர் ஒய்ஃபுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை. இதுவும் இப்போ நிலநடுக்கத்தால் அழிஞ்சு போயிருச்சு. அஞ்சாவது இடத்துல டெம்பிள் ஆஃப் ஆர்டிமிஸ். டர்க்கியில் டயானாங்கிற கடவுளுக்காக கட்டப்பட்ட ஒரு கிரேக்க கோவில் தான் இது. இது கோத்ஸுங்கிற ஒரு இன மக்கள் இங்கே படையெடுத்தப்ப அழிச்சிட்டாங்க. நாலாவது இடத்துல ஸ்டாச்சு ஆஃப் ஜூயஸ் ஒலிம்பியா. இதுவும் கிரேக்கர்களால் இடியோட கடவுள் ஜூயஸ்க்காக கட்டப்பட்ட நாற்பத்தோரு அடி சிலை. இதுவும் காலத்தால் அழிஞ்சு போயிடுச்சு. மூணாவது இடத்துல மௌசோலியம் அட் ஹாலிகனசஸ். டர்க்கியில் நூற்றி நாற்பது அடி உயரத்துக்கு கட்டப்பட்ட மியூசியம் தான் இது. பல சிலைகள் உள்ள இருந்து இருக்கு. இதுவும் நிலநடுக்கத்தால் அழிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாவது இடத்துல கொலசஸ் ஆஃப் ரோட்ஸ். இதை கட்டுனதும் கிரேக்கர்கள் தான். அந்த காலகட்டத்தில் இதுதான் மிகப்பெரிய சிலையா இருந்திருக்கு. ரெண்டு கரைகளுக்கு நடுவில் நிற்கிற மாதிரி, காலுக்கு நடுவில் கப்பல் போகிற மாதிரி கட்டியிருக்காங்க. என்ன இவ்வளோ பெரிய சிலைக்கு கொஞ்சம் பெரிய டவலாக கட்டி விட்டுருக்கலாம். ஏன் நான் கப்பலில் போகிறவன் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தா என்ன ஆயிருக்கும்? ஃபர்ஸ்ட் இடத்துல பிரமிட் ஆஃப் கிசா. மூவாயிரத்தி எட்நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே எஜிப்சியன்ஸால நானூற்றி எண்பத்தோரு அடிக்கு கட்டப்பட்ட இந்த பிரமிட் மூவாயிரத்தி எட்நூறு வருஷம் ஆனாலும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.